Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இவர் பைக்லேயே ஆற்றுக்கு அந்த பக்கம் போயிடலாம் அப்படின்னு நினச்சாரு. ஆனால் நடுவழியில் போகும்போது தான் பைக்கையும் சேர்த்து அந்த தண்ணி இழுக்க ஆரம்பிச்சது. இறங்கி பைக்கை தள்ளிட்டு போயிடலான்னு பார்த்தா தண்ணி போகிற வேகத்துக்கு பைக்கும் சேர்ந்து போக ஆரம்பிச்சது. அப்புறம் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இழுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எப்படியோ ஒரு வழியாக அவரையும் பைக்கையும் கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தாச்சு. தண்ணி பெருக்கெடுத்து ஓடும்போது எப்போ அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் இந்த பாட்டில் இருந்து பசையை வெளியே எடுக்கிறதுக்கு தான் இவர் முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அது வெளியே வரவே மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சிருக்கு. சரி, நம்ம கையாலே லாவகமாக இழுத்து எடுத்துடலாம் அப்படின்னு ரெண்டு கையும் கொண்டு உள்ளே விட்டாரு பாருங்க. பசையெல்லாம் கையில் ஒட்டிக்கிச்சு. கடைசியில் ரெண்டு கையும் ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிச்சு. கொஞ்சம் பிளான் பண்ணாமல் வேலை பார்த்ததுனால கடைசியில் இதோட சேர்ந்து போராட வேண்டியதாயிடுச்சு. இனி ஒட்டின கையை எப்படியாவது பிரித்து எடுத்தாகணும். அடுத்ததான் இங்கேருந்து வீடியோவில் இந்த வண்டியை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு போட்ல இருந்து கரைக்கு இறக்குறதுக்கான வேலையில இறங்கியிருக்கிறாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் போட்டு ஒரு பக்கம், இந்த வண்டி ஒரு பக்கம், ஆள் ஒரு பக்கம்னு மூணு பேரும் மூணு பக்கமாக போயாச்சு. இவர் தண்ணிக்குள்ளே விழுந்து நீந்தி மேலே வந்து சேர்ந்துட்டாரு. ஆனால் இவ்வளோ பெரிய வண்டியை யார் ஒத்தாளா தூக்க முடியும்? அது உப்பு தண்ணிக்குள்ளே விழுந்து போச்சு. கடைசியில் எல்லாரும் உட்காந்து யோசிச்சுட்டு தான் இருக்கிறாங்க தவிர அதை யாரும் தூக்குறதுக்கு போன மாதிரி இல்லை. அடுத்ததாக இந்த வீடியோவில் பாட்டிலில் தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது தான் ஒரு வித்தியாசமான யோசனை தோணியிருக்கு. இதை வச்சு ஏதாவது வித்த பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சு கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. பாட்டிலுக்குள்ளே இப்படி ஒரு அதிசயமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான் இது நம்ம தானா அப்படின்னு திகைச்சு போனாங்களாம். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கிற ஏசியை ரிப்பேர் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அது எட்டவே இல்லை. கடைசியில் இந்த ஸ்டூலை போட்டு மேலே ஏறிடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனால் வேலையை பிளான் பண்ணி பண்ணாததுனால கடைசியில் ஸ்டூல் ஒரு பக்கம் போய் வீட்டில் இருக்கிற டிவியெல்லாம் கீழே விழுந்து ஆளும் கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் இந்த கம்பியை பிடிச்சிட்டே நம்ம ஒரு சுற்று சுற்றி வந்துடலாம் அப்படின்னு நினச்சாரு. கடைசியில் இவரோட வெயிட்டு தாங்காம கம்பி நானே வர்றேன் அப்படின்னு கலண்டே வந்துடுச்சான். வீட்டில் சந்தோஷம் கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னா இந்த மாதிரி நடக்கிறது சகஜம்தான். எங்கே இவர் பாலை தூக்கி போடலாம் அப்படின்னு வேகமாக ஓடினாரு. கடைசியில் பாலை போடுறதுக்கு பதிலாக இவரே போய் விழுந்திருக்கிறாரு. வேகமாக போனதுனால கொஞ்சம் மறந்துட்டாரு. கடைசியில் பாலோட சேர்ந்து இவர் விழுந்துட்டு எந்திரிச்சு வந்திருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் எவ்வளவோ விலை கொடுத்து ட்ரெட்மில் வாங்கி வீட்டில் வச்சிருக்கிறத பார்த்துருப்பான். ஆனால் இவர் பாருங்க, பைசா செலவில்லாமல் சூப்பராக அந்த வேலையை அழகாக கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இங்கே ஒரு தண்ணி பைப்பை முன்னாடி நின்று கீழே நிறைய மண்ணள்ளி போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிட்டு இப்படி ஓடி பாருங்க, சூப்பராக ட்ரெட்மில்ல அழகாக போய்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ வேகமோ நம்மளே வேகத்தை கூட்டிக்கலாமா. கூடுதலாகி இப்போ கட்டுப்படுத்த முடியாத வேகத்தில் போயிட்டு இருக்கிறாரு பாருங்களேன். அடுத்ததான் இங்கே வீட்டில இருந்து ஒரு பழைய டேபிளை தூக்க முடியாம தூக்கிட்டு வந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் கொடுத்தாங்க. கடைசியில் எல்லாமே ஒட்டு டேபிளாக தான் இருந்திருக்கு. உடஞ்சி விழுந்ததை ஒட்டி கொண்டு வந்தாங்களா இல்லை ஒட்டி கொண்டு வந்தது உடஞ்சி விழுந்துச்சான்னு தெரியல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பாட்டில திறந்தது தான் உண்டு. அவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த பாட்டில் லார்வா குழம்பே வெளியே வந்த மாதிரி அப்படி வெளியே வந்திருக்கு.
மூடி மூடி பார்த்தாலும் அது நிற்கிற மாதிரி தெரியல. கடைசியில் இந்த இடமே இந்த மாதிரி ஆயிடுச்சான். மூடியை திறந்ததும் பாட்டிலில் ஒரு கால் பகுதி தான் இருக்கு, மீதி எல்லாமே வெளியே வந்துடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு வித்தியாசமான மேக்கப் போட்டிருக்கிறாங்க. சரி, மேக்கப்லாம் போட்டது முடிஞ்சுது. கடைசியில் இதை ரிமூவ் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு அதை அழிச்சு அழிச்சு பார்த்தாலும் கடைசியில் அந்த மேக்கப் அழியிற மாதிரி தெரியல. மொத்தமாக முகத்தோட முகமாக ஒட்டிக்கிச்சு போல. இனி இதை தேய்ச்சி எடுக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நிறைய பேர் முன்னாடி ஸ்டேஜில் பேசுகிற மாதிரி நினச்சிட்டு மைக்கை பிடிச்சிட்டு பேசிட்டே போனாங்க. சேரு டேபிள்னு எல்லாத்துலேயும் ஏறி ஏறி போனதில் கடைசியில் வழுக்கி விழுந்தது தான் மிச்சம். பேசிட்டே நடந்ததுனால கீழே என்ன இருக்குதுன்னு பார்க்க மறந்துட்டாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் எப்படியாவது காலில் தண்ணி படாமல் அந்த இடத்த கடந்து போயிடணும் அப்படின்னு நினச்சி வேகமாக ஓடி வந்தார். வந்த வேகத்தில் நின்னாரு, நின்ன வேகத்தில் கீழேயும் விழுந்தாச்சு. காலில் தண்ணி படலாம், ஆனால் தலையோட தண்ணிக்குள்ளே மூழ்கி எந்திரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு மெதுவாக நடந்தே வந்திருக்கலாம் போலயே. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த பாட்டில் மூடியை திறக்கிறதுக்கு தான் இப்படி ஒரு வித்தியாசமான யோசனை பண்ணியிருக்கிறாங்க. கடைசியில் காரோட ஜன்னல் கண்ணாடி உடஞ்சது தான் மிச்சம். பாட்டில் மூடி திறந்த மாதிரி தெரியல. கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சதுக்கு கடைசியில் ரிசல்ட் இந்த மாதிரி ஆயிடுச்சு. எங்க இந்த வீடியோவில் எல்லா ஆடுகளையும் மதிலேற்றி விடுறதுக்காகவே இந்த பெரிய ஆடு வந்திருக்கு. வந்த வேகத்தில் எல்லாத்தையும் மதிலேற்றி விட்டு எல்லாம் பத்திரமா போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா இது திரும்பி போகுது. என்ன ஒரு பாசக்கார ஆடு பாருங்களேன். இதே மாதிரி தான் எங்க இந்த வீடியோவில் பெரிய வாத்து ஒன்று தன்னோட குட்டிகளோட சேர்ந்து நடந்து போயிட்டு இருக்கு. இதுல இந்த வாத்து குஞ்சுகள் போயிட்டு இருக்கும் போதே இந்த கால்வாய்க்குள்ள நடுவில் விழுந்துடுச்சு. அதில் சின்ன சின்ன இடைவெளி இருந்ததுனால தெரியல. கடைசியில் எல்லாம் விழுந்ததுக்கு அப்புறம் இந்த பெரிய வாத்து சுற்றி சுற்றி வந்தது. இதை பார்த்த ஒருத்தர் உள்ள எட்டி பார்த்து அது எல்லாத்தையும் வெளியே தூக்கி விட்டுருக்கிறாரு. சரியான நேரத்தில் உதவி செஞ்சதுனால எல்லாமே வெளியே வந்துடுச்சு. கடைசியில் இந்த வாத்து தன்னோட குஞ்சுகளோட சேர்ந்து சந்தோஷமா நடந்து போயிருக்கு. இந்த வீடியோல நாயோட கயிறை இந்த சேர்ல கட்டி போட்டிருக்கிறாங்க. இந்த நாய் வேகமா ஓடலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு ஓட்டம் ஓடவும் சேர்ல இருந்தவங்களும் கீழே விழுந்திருக்கிறாங்க. இந்த விஷயம் நாய்க்கே தெரியாது. கீழே விழுந்ததுக்கு அப்புறம் தான் என்னடா ஆச்சுன்னு திரும்பி பார்த்திருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல மான் ஒன்று தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறத பார்த்ததும் இந்த சிங்கம் காத்திருக்கு. சரியான விருந்து கிடைச்சிருக்கிறதா நினைச்சு. இந்த இடத்தோட நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் சிங்கத்தோட கலரும் இருக்குது. ஆனா மான் ஏதோ சந்தேகப்பட்டு திரும்பி பார்க்கும்போது கண்டுபிடிச்சிருக்கு. சேத்துக்குள்ள போனாலும் போகலாம், சிங்கத்துக்கிட்ட மாட்டக்கூடாது அப்படின்னு நடு சேத்துக்குள்ள இறங்கி அந்த பக்கம் வந்து கரையேறி இருக்கு. கடைசியில சிங்கத்துக்கு கொஞ்சம் ஏமாற்றம் தான். அடுத்ததா தன்னோட மந்தையில இருக்கிற மாடுகளுக்காக ஒரு வித்தியாசமான ஐடியா கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இந்த மாடுகளுக்கு அப்பப்போ அரிப்பெடுக்கும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷை ரெடி பண்ணி கண்ணில் படுற இடம்லாம் மாட்டி வச்சிருக்கிறாராம். இப்போ மாடுகளுக்கு ரொம்ப வசதியா போச்சு. இனிமே கடி எடுத்தாலும் கவலை இல்லை, வேணுங்கிற அளவுக்கு நல்லா தேய்ச்சிக்கலாம்.